ஹாய் வீவர், சமீபத்தில் இந்தியா வந்து அமெரிக்கா மூஞ்சில் ஓங்கி குத்தி ஓட ஓட அரட்டு விரட்டுச்சு. அந்த சம்பவம் என்னன்னு பார்க்கலாம். இந்தியாவோட கிரிட்டிக்கல் எனர்ஜி அப்படின்ற ஒரு சரக்கு கப்பல் என்ன பண்ணியிருக்காங்க, அமெரிக்காவோட பார்டர், இன்டர்நேஷ்னல் பார்டரில் வந்து தடுத்து நிறுத்தினாங்க. தடுத்து நிறுத்தினதுக்கு அப்புறம் அவங்க சொன்ன வந்த மெசேஜ் என்ன அப்படின்னா வந்து, பாரு நான் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ரவுடி, என்னெல்லாம் நீ பகைச்சிக்கிட்ட அப்படின்னா நான் உன்னை என்ன வேணால் செய்ய முடியும், பாரு உன்னோட சரக்கு கப்பலை தடுத்து நிறுத்திட்டேன், உன்னால் முடிஞ்சதை பாரு அப்படின்னு ஒரு சவால் விடுற மாதிரி இன்டெரக்டாக பண்ணாங்க. இந்த செய்தி வந்து நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களோட காதுகளுக்கு போச்சு. போனவொடனே அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு கிரிட்டிக்கல் மீட்டிங் ஒன்று போட்டாங்க. அந்த கிரிட்டிக்கல் மீட்டிங் போட்டதில் என்ன முடிவு எடுத்தாங்க அப்படின்னா, அவங்களோட கார்ப்பரேட் நிறுவனங்கள் இருக்குது இல்லைங்களா, அமெரிக்காவோட கார்ப்பரேட் நிறுவனங்கள் எல்லாத்துக்கும் வந்து ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் ஒன்று போட்டாங்க. ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் போட்டதோட நிறுத்தலை, இந்தியா வந்து நிறைய ஆயுதங்களை வந்து வாங்குறதுக்கான டீல்லாம் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் நாங்கள் கேன்சல் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு தகவலை தெரிவித்தாங்க. இதை கேள்விப்பட்டவொடனே அந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள்லாம் ஆடி போய் அவங்க என்ன பண்ணாங்க, அமெரிக்க அதிபருக்கு வந்து அதிகமான அழுத்தத்தை கொடுத்தாங்க. ஏன்னா இந்தியாவை பகைச்சிட்டு நம்மளால் எதுவும் செய்ய முடியாது, அது முன்னாடி மாரி இந்தியா கிடையாது, இப்போ வந்து அசுர வளர்ச்சி வந்து பிரம்மாண்டமான இந்தியா, அது பலமான இந்தியா, இதனால் வந்து தயவு செய்து உங்களோட முடிவை மாற்றிக்கோங்க, அவங்கள்ட்ட வந்து வாலாட்டாதீங்க, இல்லை அவங்கள்ட்ட இந்த மாதிரி வம்பு பண்ணுறதை விட்டுருங்க அப்படின்னாங்க. ட்ரம்புக்கு வந்து இதை கேள்விப்பட்டோன்னே மிகப்பெரிய ஷாக்கு. இந்தியாவை அவர் என்ன நினச்சிட்டு இருந்தார் அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி மிரட்டினா உருட்டினா வந்து பயந்துரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தார் ஆரம்பத்தில். அவருக்கே வந்து என்ன ஆயிடுச்சு, இது வந்து மிகப்பெரிய ஷாக் ஆயிடுச்சு. அவர் வேறு வழியே இல்லாத இவங்களோட அழுத்தத்துக்கு இது பண்ணிவிட்டு உட்பட்டு அவர் அந்த கப்பலை வந்து let it go அப்படின்னாரு. வழக்கம் போல் அமெரிக்காக்காரன் என்ன நினச்சிட்டு இருந்தான் அப்படின்னா, இந்தியா இதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய நடக்குது, அமெரிக்காவை வந்து நோஸ்கட் பண்ண விஷயங்கள், இந்த விஷயங்களை வந்து இந்தியா வந்து எப்பயுமே வெளியில் சொல்லாது அப்படின்னுட்டு அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்தியா என்ன பண்ணாங்க, வேணுன்னே வந்து உளவுத்துறை மூலமாக என்ன பண்ணாங்க, பல நாடுகளுக்கு இதை வந்து கசிய விட்டாங்க. இதை கேள்விப்பட்டோடனே மற்ற நாடுகள் எல்லாமே வந்து நம்மகிட்ட சிரிப்பு சிரிச்சாங்க. அமெரிக்கா வந்து ஒரு கேவலமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து அவங்களோட பெரிய அண்ணன் ஸ்டேட்டஸ்க்கு வந்து இது கௌரவ இழுக்காயிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த விஷயம் வந்து ஆக்சுவலாக வந்து இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தோடு நம்ம கம்பேர் பண்ணலாம். அமெரிக்கா இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் போர் நடந்தப்போ என்ன பண்ணாங்க, இந்தியாவுக்கு வந்து ஆயுதங்கள் வந்து ரொம்ப நிறைய ஷார்ட்டேஜாக இருந்தது. அப்போ வந்து பிரதமராக இருந்தது வந்து நேரு அவர்கள். அப்போ வந்து காமராஜர் அவர் என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து மிகப்பெரிய ஒரு வேலையை செஞ்சாங்க. அதே அந்த வேலையை வந்து இதோட கம்பேர் பண்ணால் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்படி என்ன காமராஜர் கர்ம வீரர் பண்ணார் அப்படின்றத பார்ப்போம். அந்த போரில் வந்து ஷார்ட்டேஜ் ஆயுதங்கள்லாம் நிறையா வந்தவொடனே இந்தியா வந்து என்ன பண்ணாங்க, இந்தியாவுக்கு வந்து அமெரிக்கா, ரஷ்யா இந்தமாரி நாடுகள் வந்து ஆயுதம் கொடுக்கவே இல்லை, கொடுக்கறதுக்கு தயங்கிச்சு. இஸ்ரேல் ஒண்டி தான் அப்போ இந்தியாவுக்கு உதவுனது. அந்த ஆயுதங்கள் போதுமானதாக இல்லை. அப்போ வந்து அமெரிக்காக்காரன்ட்ட திரும்ப கேட்டப்போ அவன் என்ன சொன்னான் அப்படின்னா வந்து, நீ கேரண்டி கொடு, இல்லைன்னா அதிகமான பணம் கொடு, அப்போ தான் ஆயுதம் தருவான் அப்படின்ட்டு அவன் வந்து கொஞ்சம் அந்த சுச்சுவேஷனை வந்து அவனுக்கு ஃபேவராக பயன்படுத்தினான். அப்போ வந்து அவர் நேரு என்ன பண்ணார், என்ன தெரியாது மு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத முழிச்சிட்டு இருந்தார். அப்போ தான் வந்து என்ன பண்ணார், கர்ம வீரர் காமராஜர் வந்து நேருகிட்ட போய் ஒரு விஷயத்த சொன்னார். நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, அப்போ பாருங்கள் அமெரிக்காக்காரன் என்ன பண்ணுறான் அப்படின்னுட்டு. அப்போ அவர் என்ன சொன்னார் காமராஜர் அப்படின்னா வந்து, இங்கே இருக்கிற அமெரிக்க நிறுவனங்கள்லாம் இழுத்து மூட போகிறேன் அப்படின்னு சொல்லுங்கண்ணா. இதை கேள்விப்பட்டோடனே உடனே வந்து என்ன பண்ணாங்க, அமெக்ஸ் அப்படின்ற ஒரு பேங்க் வந்து என்ன பண்ணுது, இந்தியாவுக்கு வந்து கேரண்டி தருது. கேரண்டி தந்த வேணே தான் அமெரிக்காவோட ஆயுதங்கள் இங்கே வந்துச்சு. வந்ததுக்கப்புறம் தான் என்ன ஆச்சு, அந்த போர் வந்து ஒரு நின்றுச்சு. இந்தியாவும் திரும்பி வந்து பதில் தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சவொடனே சரி, இந்த விஷயங்கள் வந்து இந்தமாரி வந்து இந்தியா வந்து அமெரிக்காவுக்கு வந்து நோஸ் கட் பண்ணதை வந்து கேள்விப்பட்டவனே என்ன ஆயிடுச்சு, உலக நாடுகள் இந்தியாவில் முடியுதுன்றப்ப நாம ஏன் பண்ணக்கூடாது, நம்மள்ட்டே இதேமாதிரி வம்பு பண்ணிட்டு இருக்காரு, எல்லாரும் நம்மளும் அதேமாதிரி பண்ணுவோம் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, ஸ்பெயின், போர்ச்சுகல் இந்த மாதிரி நாடுகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து எஃப் சிக்ஸ்டீன் வந்து விமானம் வாங்குறதுக்கு டீல் போட்டிருந்தாங்க. அவங்கள்ட்டையும் இவர் லடாய் பண்ணவொடனே என்ன பண்ணுறாங்க, அந்த டீலை அவங்க கேன்சல் பண்ணுறாங்க. இதேமாரி ஒவ்வொரு நாட்டில் வந்து அவங்க நோஸ் கட் பண்ணிகிட்டே நோஸ் கட் வாங்கிட்டே இருக்கிறாரு ட்ரம்ப், இன்னும் அடங்குன மாதிரி தெரியல. இந்த மாரி எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இந்தியா வந்து எவ்வளோ பெரிய ஒரு வந்து ஒரு சாதனையை அமெரிக்கா வந்து ஓட ஓட வர விரட்டி அவங்க மூஞ்சிலே ஓங்கி ஓங்கி குத்திருக்கு. இதை வந்து நம்மளோட ஊடகங்கள் ஏதாவது சொல்லுதா அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஊடகங்களும் இதை சொல்லலை. அவங்க மட்டும் மிச்சம் தின்னுட்டு இருக்காங்க வழக்கம் போல். அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் நயன்தாரா, அதுக்கப்புறம் திரிஷா, இந்தமாரி நடிகைகளை பற்றி ஏதாவது ஒரு காசிப் வந்ததுன்னா சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா இவன் அவனை எதிர்த்து போட்டான், அவன் இவனை எதிர்த்து போட்டான். இதை தவிர அவங்களுக்கு வேறு எந்த ஒரு நியூஸும் வந்து பெருசாக தெரியல, அவங்களுக்கு பெரிய விஷயமா தெரியல. இந்தியாவோட சாதனைகள்லாம் விளக்க வேண்டிய ஊடகங்கள் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. சரி ரைட்டு, இந்தியா வரி மேலே வரி போட்டவொடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வந்து அமெரிக்காவில் வந்து ஜெனரிக் மருந்துகள் இருக்குது, அதோட விலைகள்லாம் வந்து அதிகமாக போயிடுச்சு, அறுபது பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. இந்தியாவோட அவர் வந்து அந்த முக்கியமாக பாதிக்கப்பட்ட செக்டார்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ், அதுக்கப்புறம் மெ மெடிசன், அதுக்கப்புறம் சாஃப்ட்வேர், இந்த மாதிரி சொல்லியிருந்தேன் முன்னாடியே பல பல வீடியோவில். அதேமாதிரி ஜென்ரிக் மருந்தோட விலை வந்து கிட்டத்தட்ட விலை அதிகமாக போனதுனால வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் ஆஃப் ஜென்ரிக் மருந்து வந்து எங்கேருந்து வருது, இம்போர்ட் இம்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியாவில் வந்துட்டு. அதில் வந்து லாஸ் ஏஞ்சல்ஸில் வந்து ஒரு தாய் சொல்கிறாங்க, தன்னோட மகனை உயிரை காப்பாற்றணும் அப்படின்னா ஒரு வாரத்தில் அந்த ஜென்ரிக் மருந்து வேணும் அப்படின்னுட்டு, ஒரு வாரத்துக்குள்ளே அதை காப்பாற்றணும், எப்போ மருந்து வரும் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா விலைலாம் அதிகமாகிடுச்சு, டிமாண்டும் அதிகமாக போயிடுச்சு. இந்தியா வந்து இதையும் வந்து குறைச்சிக்கிட்டாங்க. குறைச்ச உடனே என்ன பண்ணுறாங்க, அவங்க மருத்துவர்களே சொல்கிறாங்க, எனக்கே தெரியாது, ஒரு மாதம் ஆகலாம், பல நாள் ஆகலாம் அப்படின்னுட்டு. அதேமாரி லாஸ் ஏஞ்சல்ஸ்லேயும் ஒரு அம்மா என்ன சொல்கிறாங்க, இந்த மருந்துகள் எனக்கு வேணும், என்னோடய மகனையோ என்னோடய குடும்பத்தார உயிரையோ காப்பாற்ற முடியல அப்படின்ட்டு. இந்த கதறல்கள் வந்து என்ன இருக்குது, அந்த அமெரிக்கா ஃபுல்லாகவே கேட்டுட்ருக்கு. ஏன்னா சிக்ஸ்டி பர்சன்ட் நான் சொன்ன மாரி வந்து ஜென்ரிக் மருந்தை வந்து என்ன பண்ணுறாங்க, இந்தியாவை நம்பி தான் அவங்க இருக்கிறாங்க. இப்போ வந்து அந்த ஜென்ரிக் மருந்தை வந்து அவங்களே உற்பத்தி பண்ணணும் அப்படின்னா கூட கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகும். இப்படி இவர் பண்ண இந்த ஒரு முளமாரித்தனம், இந்தமாரி ஒரு குள்ளநரித்தனம் இவர் பண்ணுறது, அதாவது இந்தியா வந்து மிக சிறந்த நட்பு நாடு, நம்பிக்கையான நாடு, இந்தமாரி ஒரு நாடை பகைச்சிக்கிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா அவரோட அந்த பெரிய அண்ணன் ஸ்டேட்டஸை வந்து இழந்துட்டார். இப்போ வந்து அவர் அதாவது வல்லரசுன்ற அந்த நிலையை அந்த நிலையை வந்து தக்க வைக்கிறதுக்கு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதேமாரி வந்து அவங்களோட பொருளாதாரம் அதில் பாதாளத்தில் போயிட்டுருக்கு. டாலரோட வீழ்ச்சியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நாளில் பார்த்திங்கன்னா இருபது ரூபாய்க்கு கம்மியாக வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதை பற்றி அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ இவரோட அதாவது தன்வினை தன்னை சுடும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து யாருக்கு பொருந்தும் அப்படின்னா ட்ரம்ப்புக்கும் அவரை வந்து தேர்ந்தெடுத்த அமெரிக்க மக்களுக்கும் வந்து மிகப்பெரிய அடியை வந்து இந்தியா கொடுத்துட்ருக்குது. ஜெய்ஹிந்த். மேலும் இதேமாரி அப்டேட்களை வந்து மீண்டும் பார்ப்போம். என்னோடய சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.